திருச்சியில் ஒரு லட்சம் வாங்கிய தனிப்படை போலீசார் கூண்டோடு பணியிடை நீக்கம் செய்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். திருச்சி மாவட்டத்தில் சட்டவிரோத செயல்கள் மற்றும் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களை கண்காணிக்க உட்கோட்ட அளவில் தனிப்படைகள் செயல்பட்டு வருகின்றது. அதன்படி மணப்பாறை புத்தநத்தம் உட்கோட்டத்திற்கு உதவி ஆய்வாளர் லியோனி ரஞ்சித்குமார் தலைமையில் வீரபாண்டி, ஷாகுல் அமித் மற்றும் மணிகண்டன் ஆகியோர் அடங்கிய தனிப்படை அமைக்கப்பட்டு இருந்தது. தனிப்படையினர் கடந்த மே மாதம் ஒன்பது அன்று வளநாடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட சின்ன கோனார்பட்டியில் சிறப்பு தணிக்கையில் ஈடுபட்ட போது அங்கு சட்டவிரோதமாக ஏர்கன் ஒன்றினை வைத்துக்கொண்டு பறவைகளை வேட்டையாடி கொண்டிருந்த புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளி அடைக்கம்பட்டியைச் சேர்ந்த சதாசிவம் ராமசாமி, மலைக்குடிப்பட்டியைச் சேர்ந்த நாகராஜ் ஆகியோர்களை தனிப்படையினர் பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பதாக ஒரு லட்சம் பணம் கேட்டுள்ளனர். மேற்படி பணத்தினை வளநாடு கைகாட்டியில் உள்ள ஏரிக்கரைக்கு அருகில் அன்றைய தினமே மேற்கண்ட சதாசிவம் என்பவரின் உறவினர் விஜயகுமார் மூலம் தனிப்படையினர் பணம் பெற்றுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உதவி எண் ஒன்பது நான்கு எட்டு ஏழு நான்கு ஆறு நான்கு ஆறு ஐந்து ஒன்று என்ற எண்ணிற்கு தகவல் கிடைத்ததன் பெயரில் மேற்கண்ட சம்பவம் குறித்து விசாரணை செய்ய திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளருக்கு உத்தரவிட்டிருந்தார். இது சம்பந்தமாக மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் தலைமையகம் விசாரணை மேற்கொண்டு குற்றச்சாட்டை உறுதி செய்ததன் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது மூன்று பிரிவின் கீழ்த்துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் உதவி ஆய்வாளர் லியோனி ரஞ்சித்குமார் உட்பட மூன்று காவலர்களையும் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதுபோன்ற குற்ற செயல்களில் ஈடுபடும் காவல்துறையினர் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரித்துள்ளார்.